சிறுபான்மை மக்களுக்கு எதிராக மத்திய அரசு சட்டங்களை கொண்டு வந்துள்ளது என தூத்துக்குடி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி குற்றச்சாட்டு. தூத்துக்குடியில் பல்வேறு பகுதிகளில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் கனிமொழி மேற்கொண்டார். ஜாமியா பள்ளிவாசல் அருகே இஸ்லாமியர்கள் கனிமொழிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுக சார்பில் கனிமொழி கருணாநிதி போட்டியிடுவதை முன்னிட்டு தூத்துக்குடி கலைஞர் அரங்கம் முன்பு உள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தொடர்ந்து பிரச்சாரத்தை துவங்கினார். தொடர்ந்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Selvanayagapuram, American hospital, Karuppatti society, Bhoopalrayapuram, Therespuram junction, Mattakadai, இரண்டாம் கேட், போஸ்திடல், சிவன் கோவில் தேரடி, தொடர்ந்து சிவன் கோவில் ஜாமியா பள்ளிவாசல் முன்பு வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோருக்கு வட்டச் செயலாளர் கங்கா ராஜேஷ், நவரங் இஸ்மாயில் ஆகியோர் தலைமையில் மலர் மாலை அணிவித்து வீரவாள் வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார். அப்பொழுது அங்கு கூடியிருந்த மக்கள் கனிமொழி கருணாநிதியை கைத்தட்டி உற்சாக வரவேற்பு அளித்ததுடன் எங்கள் ஓட்டு உதயசூரியனுக்கே என உற்சாகத்துடன் தெரிவித்தனர். அப்பொழுது வாக்கு கேட்டு பேசிய கனிமொழி கருணாநிதி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார். சிலர் நாங்கள் தான் பெரும்பான்மையான மக்களுக்கு பணியாற்றுகின்றோம் என தெரிவித்து அதில் கூட அரசியலை கொண்டு வருவார்கள். ஆனால் உண்மையில் சமூகத்தில் அடித்தட்டில் இருப்பவர்களுக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, வாய்ப்பு கிடைத்தவர்களுக்கு பணியாற்றக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். தமிழகத்தில் வேலைவாய்ப்பு, கல்வி என அனைத்தையும் கொண்டு வந்து கொண்டிருப்பது திமுக தான். ஆனால் ஒன்றிய அரசு இன்னும் முப்பது ஆண்டுகள் கழித்து அனைவரும் உயர்கல்வி பெறக்கூடிய கனவோடு இருக்கிறார்கள். ஆனால் இன்று அந்த சதவீதத்தை தமிழகத்தில் நாம் கடந்து விட்டோம். வட மாநிலங்களில் மருத்துவமனையில் பிரசவம் பார்க்கக்கூடிய நிலை இன்று வரவில்லை. ஆனால் தமிழகத்தில் நூறு விழுக்காடு மருத்துவமனைகளில் ஆரோக்கியமான பிரசவம் பெண்களுக்கு பார்க்கப்பட்டு வருகின்றது எனவும், மாணவர்கள் படிப்பதற்கு இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு என இதற்காக பாடுபட்டு வரக்கூடிய இயக்கம் திமுக என்ற அவர், மத்திய அரசு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வருகின்றது என அவர் குற்றம் சாட்டினார். இந்த பிரச்சாரத்தில் அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் சண்முகம், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், சுகாதார குழு தலைவரும் பகுதி செயலாளருமான எஸ் சுரேஷ்குமார், வட்டச் செயலாளர் மற்றும் மாவட்ட பிரதிநிதி திருமல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், சுரேஷ்குமார், நிர்மல்ராஜ், தூத்துக்குடி அரசு வழக்கறிஞர் ஆனந்த கேப்ரியல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், ரவீந்திரன், அவைத்தலைவர் கணேஷ் பாண்டியன், வட்ட பிரதிநிதி பொன்ராஜ், செல்வகுமார், துணைச் செயலாளர் கண்ணன், மைதீன், சண்முகபுரம் இளைஞர் அணி சூர்யா, ராஜா சுரேஷ்குமார், மணிகண்டன், தர்மா பாசிங், நவரங் இஸ்மாயில், காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் முரளிதரன், கோபால், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட பொறுப்பாளர் அகமது இக்பால், சம்சு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநகர மாவட்ட தலைவர் நவரங் ஷகாபுதீன், திரேஸ்புரம் மீராசா, விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன், சமத்துவ மக்கள் கழக மாவட்ட செயலாளர் அற்புதராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆறுமுகம், முத்து உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்த தேர்தலிலே மீண்டும் உங்களுடைய வேட்பாளராக மீண்டும் உங்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற தேர்தலிலே நான் இங்கே வேட்பாளராக நின்ற பொழுது பலர் என் மேல் வைத்த விமர்சனம், அவங்க சென்னையில இருக்காங்க, இங்க திருப்பி வரமாட்டாங்க என்பதுதான். ஆனால் இன்று என்னுடைய இரண்டாவது தாய் வீடு தூத்துக்குடி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நான் இந்த மக்களோடு நின்று பணியாற்றி இருக்கிறேன். உங்களில் ஒருத்தியாகவே உணரக்கூடிய அன்பை நீங்கள் எனக்கு தந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டில் இந்த தேர்தல் என்பது வெறும்
ஆமா ஆமா, அதான் சொன்னேன்ல நானும்.
இன்று இந்த மக்களவை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என்பது வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் களம் மட்டும் இல்லை என்பதை நாம் அத்தனை பேரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நாடு என்னவாக இருக்க வேண்டும் என்று நாம் கனவு காணுகிறோமோ, இந்த நாடு எப்படிப்பட்ட ஒரு நாடாக, எப்படி அத்தனை பேரும் ஒற்றுமையாக, அத்தனை பேரும் மனிதர்களாக, எல்லோருக்கும் இந்த மண்ணிலே உரிமை இருக்கிறது, இந்த நாடு என்னுடைய நாடு என்று அந்த பெருமையோடு வாழக்கூடிய நாடாக இந்த நாடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய அத்தனை தலைவர்களுடைய கனவாக இருந்தது. ஆனால் இன்று ஒன்றிய பிஜேபி அரசு அந்த கனவுகளை சிதைத்துக் கொண்டிருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக. எத்தனை சட்டங்கள் இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, சிஏஏ, முத்தலாக், வேற எந்த சட்டத்திலையும் ஒரு ஆண்டு சிறை தண்டனை என்பது கிடையாது. ஆனால் ஒரு இஸ்லாமிய சகோதரன் தவறு செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு ஆண்டு சிறை தண்டனை என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம். இப்படி ஒவ்வொரு சட்டமும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, இங்கே பணியாற்றக்கூடிய நம்முடைய ஊடகத்துறைக்கு எதிராக, அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு எதிராக என்று எல்லா மக்களின் வாயை அடைத்து அவர்களை சிறைச்சாலையை காட்டி மிரட்டி அடக்கி ஒடுக்கி ஒரு ஆட்சியை நடத்திவிட முடியும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியை மத நல்லிணக்கத்தின் மீது நம்பிக்கை இல்லாத பிஜேபி ஆட்சியை, மனிதர்களை மதிக்க தெரியாத ஆட்சியை, விவசாயிகள், உழைப்பாளிகள், மீனவர்கள், வியாபாரிகள் என்ற அத்தனை பேரையும் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியை ஜிஎஸ்டியை கொண்டு வந்து அத்தனை வியாபாரிகளும் மிரட்டப்படுகிறார்கள். அவங்க வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது. அதே போல பணம் ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் செல்லாதுன்னாங்க. அங்க இருக்கக்கூடிய அத்தனை சிறு குறு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், வியாபாரிகள், அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்ட நிலையிலே எத்தனை கஷ்டங்களை துன்பங்களை அனுபவித்தார்கள் என்பதை நாம் காண முடிந்தது. இப்படி எல்லாருக்கும் எதிராக இருக்கக்கூடிய ஆட்சியை இந்த தேர்தலிலே மாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. இந்த நாடும் நமதாக மாற வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய நாற்பதும் நம்முடைய நாற்பது, நம்முடைய இந்திய கூட்டணி வெற்றி பெறக்கூடிய நாற்பது இடங்கள் என்பதை நாம் மனதிலே ஒரு உறுதியாக ஏற்றுக்கொண்டு பணியாற்ற வேண்டும். மீண்டும் இந்த மண்ணிலே பிஜேபிக்கு இடமில்லை, இடமில்லை, இடமில்லை என்ற சூழ்நிலையோடு நாம் செயல்பட வேண்டும். உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி. மறவாதீர்கள். உங்கள் சின்னம் மக்களின் சின்னம், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சின்னம், ஒதுக்கப்பட்ட மக்களுடைய சின்னம், அடித்தட்டிலே இருக்கக்கூடிய மக்களுடைய சின்னம், சிறுபான்மை மக்களுடைய சின்னம், தலைவர் கலைஞரின் சின்னம், அண்ணன் தளபதியின் சின்னம் உதயசூரியன். உதயசூரியன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.